கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று இறந்த அனைத்து விசுவாசிகள், அனைத்து ஆன்மாக்களின் நினைவை கொண்டாடுகின்றோம். கல்லறை திருநாள் என்றும் அழைக்கப்படக்கூடிய இந்த நாளில் இறந்தவர்களை நினைப்பதும் அவர்களுக்காக ஜெபிப்பதும் அவர்கள் விட்டு சென்ற மதிப்பீடுகளை வாழ்ந்து காட்டுவதும் நம்முடைய கடமை என்பதை உணரக்கூடிய நாள் இந்த நாள். The last temptation என்று சொல்லப்படக்கூடிய அந்த புத்தகத்தில் பேராயர் ஃபுல்டன் ஷீன் ஒரு புனையப்பட்ட கதை போன்ற ஒரு சம்பவத்தை சொல்லுகிறார். ஒரு தாய் எதிர்பாராத விதமாக இறந்த பொழுது கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை அவருடைய மகன் இழந்து விடுகிறான். ஆலயத்திற்கு செல்வதும் திருப்பலியில் கலந்து கொள்வதையும் முழுமையாக அவர் நிறுத்திவிட்டார். ஒரு நாள் இரவு பேராயர் ஃபுல்டன் ஷீன் உறங்கிக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஏதோ ஒரு உள் உணர்வு அவரை எழுப்புகிறது. நற்கருணை அந்த சிறுவனுக்கு, அந்த இளைஞனுக்கு, கடவுள் மீது கோபத்தில் இருக்கக்கூடிய அந்த இளைஞனுக்கு நற்கருணை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதல் யாரோ சொல்வது போன்று இருக்க, அவர் இரவென்றும் பாராமல் நற்கருணை எடுத்துக்கொண்டு சென்றதாகவும், அப்பொழுது நற்கருணை வாங்குவதற்கு அந்த இளைஞன் மறுத்ததாகவும், வலுக்கட்டாயமாக அவனை கட்டாயப்படுத்தி அவனுக்கு நற்கருணையை வழங்கிய பொழுது அவன் பேராயர் ஃபுல்டன் ஷீனை வழி அனுப்புவதற்காக வெளியே வந்த பொழுது அவன் தங்கியிருந்த அந்த வீடு இடிந்து விழுந்ததாகவும், எனவே இதற்கு காரணம் உன்னுடைய தாய், அவள் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து தன் மகனுக்கு எந்த ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதைத்தான் என் வழியாக ஏதோ ஒரு உள் உணர்வு வழியாக நற்கருணையை கொடுக்க செய்து உன்னையும் நம்பச் செய்து உன் உயிரை காப்பாற்ற செய்கிறார் என்று சொல்லி அவர் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறந்தவர்கள் இறந்தவர்களாக அப்படியே ஒன்றுமில்லாமல் போய்விட்டார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை அல்ல. கிறிஸ்தவர்களுக்கு வாழ்வு மாறுபடுகிறதை அன்றி மறக்கப்படுவதில்லை.
இறந்தவர்கள் புதைக்கப்படுகிறார்கள் என்று சொல்வதை காட்டிலும் அவர்கள் விதைக்கப்படுகிறார்கள். குறித்த காலம் வரும் வரை அவர்கள் அங்கே உறங்குகிறார்கள். அவர்களுடைய ஆன்மாவோ நித்தியத்துக்கும் ஆண்டவரை சென்றடைகிறது. அது ஒரு நாள் உயிர்த்தெழும் என்பதை இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்திலே தெளிவாக பார்க்கிறோம். இயேசு இரண்டு முறை இரண்டு விதமான வார்த்தைகளிலே சொல்லுகிறார். எல்லோரும் உயிர்த்தெழும் பொழுது லாசரும் உயிர்த்தெழுவான் என்று சொல்லுகிறார். இது ஒரு முறை. அதற்கு அடுத்த வரியிலே சொல்லுகிறார், உயிரோடு இருக்கும் பொழுது என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் எவரும் ஒருபோதும் சாகான் என்று சொல்லி, அந்த இறப்பிற்கு பின்பு உயிர்த்தெழுதல் மறுவாழ்வு உண்டு என்பதை கிறிஸ்து பல இடங்களில் சொல்லி இருந்தாலும் இந்த வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே தெள்ள தெளிவாக அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். சாலமோனின் ஞான ஆகமத்திலே பார்க்கிறோம். அதிகாரம் 15:8 நாமெல்லாம் கடனாக பெற்றிருக்கக்கூடிய ஆன்மாவை யாரிடமிருந்து கடனாக பெற்றோமோ அவரிடம் கொடுக்க வேண்டிய ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் இந்த ஆன்மாவை எந்த ஒரு பங்கமும் இல்லாமல் களங்கமும் இல்லாமல் யாரிடமிருந்து கடனாக பெற்றுக்கொண்டோமோ அவரிடம் கொடுப்பதற்கு எந்த மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டோமோ அந்த மண்ணிற்கே திரும்பிச் செல்லுவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 2 மக்கபேர் புத்தகம் அதிகாரம் 12 42 முதல் 45 வரை பகுதியிலே பார்த்தோமே என்றால், இறந்தவர்களுக்காக பலி ஒப்பு கொடுப்பது என்பது திருச்சபையில் பாரம்பரியத்து வரக்கூடியதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இந்த 2 மக்கபேர் புத்தகத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு வாசகம். அங்கே யூதா மக்கபே போர் செய்கிறார் ஆண்டவரின் பெயரால். கடவுள்தான் சொல்கிறார், நான் உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொல்லி. ஆனால் அந்த போரில் சென்றவர்கள் யூதாவை தவிர மற்ற எல்லோரும் மரித்து விடுகிறார்கள். காரணம், யாம்னியாவில் அவர்கள் போரிட்ட பொழுது நீங்கள் எதையுமே எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லப்பட்ட அந்த இடத்தில் அவர்கள் எதிரிகளின் குடும்பங்களில், அந்த ஊரில், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தினால் வெள்ளியினால் ஆன சிறு சிறு சிலைகளை அவர்கள் திருட்டுத்தனமாக எடுத்து தங்களுடைய பாக்கெட்டில் வைத்திருக்கிறார்கள். எனவே இறந்தவர்களை மேன்மையாக அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி யூதாவும் அவருடைய சேர்ந்த படை வீரர்களும் அங்கு சென்ற பொழுது ஒவ்வொரு உடலாக அவர்கள் எடுத்து சுமந்து சுமந்து கல்லறையில் அடக்கம் செய்ய முற்பட்ட பொழுது அவர்களுடைய ஆடையில் ஏதோ தென்படுகிறது. பார்த்தால் தடை செய்யப்பட்ட, கடவுளால் வேண்டாம் என்று சொல்லப்பட்ட தங்கத்தையும் வெள்ளியையும் பல உருவங்களில் செய்யப்பட்டிருந்த அவற்றை ஒளித்து வைத்திருந்தார்கள். எனவேதான் அவர்கள் போரில் தோல்வியுற்றார்கள், கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லி அறிந்த யூதா மனவேதனைப்பட்டு இவர்களை இப்படி விட்டுவிடக்கூடாது, மாறாக இவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள், எனவே இவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அன்று கிறிஸ்துவின் காலத்திற்கு ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன்பாக 6 கிலோ வெள்ளி சேகரித்து எருசலேம் தேவாலயத்திற்கு இவர்களின் ஆன்மா ஈடேற்றம் பெற வேண்டும் என்று சொல்லி பாவம் போக்கும் பரிகார பலியை ஒப்புக் கொடுக்க அவர் காணிக்கை அனுப்பினார் என்பதையும் நாம் விவிலியத்திலே வாசிக்கின்றோம். எல்லா சமயங்களிலும் இந்த இறந்தவர்களுக்காக மன்றாடக்கூடிய வழக்கம் இருந்தது என்பதை பார்க்கலாம். குறிப்பாக யூதர்களின் மறைக்கல்வி என்று சொல்லப்படக்கூடிய தால்முட்டு என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கேட்டகிச புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இறந்தவர்களுக்காக மன்றாடுவது நம்முடைய கடமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாரம்பரிய யூதர்கள் இறந்தவர்களுக்காக 11 மாதம் கழித்து ஓராண்டு நினைவு வரும் பொழுது அவர் அவர்களுக்காக விசேஷமாக சபிக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் இன்றும் அதை ஜெபித்து வருகிறார்கள் என்பதையும் நாம் அறிய வருகிறோம். அதுபோல ரோமையில் இருக்கக்கூடிய இந்த ரோமன் கேட்டகூம் என்று சொல்ல சுரங்க கல்லறையிலே இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய திருத்தூதர்களும் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை பிரதிபலிக்கும் விதமாக எல்லா சுரங்க கல்லறை ஏறத்தாழ 6 அல்லது 7 இருக்கு என்று சொல்கிறார்கள். அவருடைய சுவரில் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, நாங்கள் உங்களுக்கு முன்பாக நாங்கள் இறந்து செல்கிறோம், எனவே நீங்கள் எங்களுக்காக ஜெபிப்பதை மறக்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக துவக்க காலகட்டத்திலே கிறிஸ்துவும் திருத்தூதர்களும் இறந்தவர்களுக்காக ஜெபிக்க சொன்னார்கள், ஜெபித்தார்கள், ஜெபிக்க வேண்டும் என்பதை அவர்கள் எழுதுவதற்கு காரணமாக இருந்தார்கள் என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவேதான் புனித பேதுரு, புனித பவுல் இவர்களின் கல்லறையில் துவக்க காலங்களில் திருச்சபை எப்பொழுது அரச மதமாக மாற்றப்பட்டதோ அதற்கு பின்பும் அதற்கு முன்னால் தெரியாமலும் பல மக்கள் அந்த கல்லறைகளில் போய் ஜெபித்தார்கள், கூடியிருந்து அழுதார்கள். அதுபோல திருத்தொண்டராக இருக்கக்கூடிய லாரன்ஸ் அவர் இறந்த பொழுதும் அங்கும் ஏராளமான மக்கள் சென்று இன்று வரை மன்றாடுகிறார்கள். காரணம், இறந்தவர்களை குறித்து இவர்கள் சொன்ன நல்ல அற்புதமான கருத்துகள், இந்த கல்லறைகளுக்கு சென்று நாம் ஜெபித்தோம் என்றால் நமக்கும் ஆன்மீக பலன் கிடைக்கும், நம் குடும்பத்தில் மரித்தவர்களுக்கும் நிலை வாழ்வு கிடைக்கும் என்பதை அவர்கள் நம்பினார்கள். அதுபோல திருப்பலியில் நாம் எடுத்துக்கொண்டோமே என்றாலும் திருப்பலியில் நாம் கத்தோலிக்க முறையில் நாம் கொண்டாடுகிறோம், தென்னிந்திய திருச்சபையில் கொண்டாடுகிறார்கள், சீரோ மலபார் சீரோ மலங்கரா என்று சொல்கிறார்கள். இன்னும் பல விதமான இடங்களில் ஆங்கிலிக்கன் திருச்சபை என்று சொல்லியிருக்கிறது. எல்லா திருச்சபையிலும் உள்ள திருப்பலியிலும் இறந்தவர்களுக்காக திருப்பலியில் அதில் ஒரு வரி வருகிறது. இறந்தவர்களுக்காக திருப்பலியில் ஜெபிக்கக்கூடிய வழக்கம் துவக்க காலத்தில் இருந்தே இருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். ஏனென்றால் இறந்தவர்களின் வாழ்வு அதோடு முடிந்து விடுவதில்லை, மறுவாழ்வு ஒன்று இருக்கிறது. அந்த ஆன்மாக்கள் உயிரோடு, அந்த ஆன்மாக்கள் என்றும் அழிவதில்லை என்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தபடியினால்தான் திருப்பலியில் இதற்கான வாசகங்கள், இதற்கான ஜெபங்கள் எப்பொழுதும் இருப்பதை நாம் அறிய வருகிறோம். புனித திருத்தந்தையின் திருச்சபையின் திருத்தந்தைகளாக இருக்கக்கூடிய மூத்த குல முதுவர்களாக அல்லது திருச்சபையின் பாரம்பரியமிக்க தலைவர்களாக இருக்கக்கூடிய புனித திருத்தூலியன் 2ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் மூன்றாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் வாழ்ந்து மரித்த அவர் சொல்லுகிறார், இறந்தவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்காக திருப்பலி ஒப்பு கொடுப்பதும், கைம்பெண்கள் இறந்த தங்களுடைய கணவர்களுக்காக ஜெபிப்பதும் அவருடைய கண்டாட கடமை என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் துவக்க காலத்தில் நிறைய கைம்பெண்கள் இருந்தார்கள். எங்கு பார்த்தாலும் போர் சண்டை வந்து வரும்பொழுது ஆண்கள் பல பேர் கொல்லப்படுவார்கள், இறந்து போவார்கள். எனவே நிறைய கைம்பெண்கள் இருப்பார்கள். எனவே அவர்கள் தங்களுடைய கணவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று சொல்லி தெர்த்தூலியன் சொல்லுகின்றார். புனித அகஸ்டின் நேற்று பார்த்தது போல 4ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலும் 5ஆம் நூற்றாண்டின் துவக்கத்திலும் வாழ்ந்த அகஸ்டினை பொறுத்தமட்டு அவருடைய தாய் மோனிகா சொல்லுகிறார், மகனே, நான் இறந்த பின்பு நீ என்னை எங்கு வேண்டுமானாலும் அடக்கம் செய்து கொள், ஆனால் நீ ஒரு குரு, நீ குருவானவராக இருக்கின்றபடியினால் நீ திருப்பலி நிறைவேற்றும் பொழுது எனக்காக ஜெபிக்க மறக்காதே என்று சொல்லி அவர் தன்னுடைய நம்பிக்கை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். திருவழிபாடு புத்தகம் 21:27 பார்க்கும் பொழுது, ஆண்டவர் முன்னால் தீட்டுப்பட்டவை அல்லது தீமையானது எதுவும் அவருக்குள்ளாக நுழைய முடியாது. எனவேதான் உத்தரிக்க ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை திருச்சபை நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே கடவுளுடைய முன்னிலையில் நாம் நிற்க வேண்டும் என்றால், அங்கே பிரவேசிக்க வேண்டும் என்றால் பாவத்தோடும் தீட்டாகவோ அல்லது கரைபடிந்த உள்ளத்தோடு நாம் செல்ல முடியாது. எனவே அவர்களுக்காக ஜெபித்து அவர்களை நாம் ஆண்டவரிடத்தில் அனுப்புவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. ஏனென்றால் இறந்தவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இறப்பதற்கு முன்பாக அவர்கள் தங்களுக்காக ஜெபிக்க முடியும். இறந்த பின்பு அவர்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க முடியும், நமக்காக ஜெபிக்க முடியும். ஆனால் அந்த ஆன்மாக்கள் தங்களுக்காக ஜெபிக்க முடியாது. அவருடைய காலம் என்பது, ஜெபிக்கின்ற காலம் என்பது இந்த உலகத்தோடு நின்று விடுகிறது. எனவேதான் நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை திருச்சபை நமக்கு வலியுறுத்துகிறது. நீதிமொழிகள் புத்தகம் 24 வசனம் 16 பார்க்கிறோம். நீதிமான்கள் கூட ஒரு நாளைக்கு 7 முறை தவறுகிறார்கள், அவ்வாறு தவறினாலும் அவர்கள் மீண்டும் எழுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக தவறுவது என்பது, வீழ்வது என்பது மனித குணமாக இருந்தாலும் மீண்டும் எழுந்து தன்னுடைய பாதையில் நடப்பது என்பது நம்முடைய கடமை என்பதை நீதிமொழிகள் புத்தகம் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. எனவே இந்த ஆன்மாக்களின் திருநாளை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் ஒரு சில செய்திகளை நம்முடைய உள்ளத்தில் ஆழத்தில் பதித்துக் கொள்வோம். ஒன்று, இறந்த அனைவருமே உயிர் தெழுவார்கள், நாமும் ஒரு நாள் உயிர் தெழுவோம் என்ற ஒரு நம்பிக்கையை இந்த நாள் நமக்கு தருகிறது. இரண்டாவது, நாம் இறந்தவர்களுக்காக மன்றாட வேண்டும், எல்லோருக்கும் மன்றாட வேண்டும். குறிப்பாக நம்முடைய குடும்பத்தில் மரித்தவர்கள், நம்முடைய பெற்றோர், உடன் பிறந்தோர், உற்றார் உறவினர்களுக்காக சிறப்பாக இந்த மாதத்தில் மன்றாடுவது நமது கடமை என்பதை நாம் உணர வேண்டும். மூன்றாவது, தோபித்து தன் மகனுக்கு சொன்ன அதே அறிவுரைதான். மகனே, நான் இறந்த பின்பு என்னை நீ நல்ல முறையில் மேன்மையாக அடக்கம் செய். என் தாய், உன் தாய் இறந்த பின்பு அவளையும் என் அருகிலே மேன்மையாக அடக்கம் செய் என்று சொல்லுவார். எனவே நாம் நம்முடைய குடும்பங்களில், நமது ஊரில் அடக்கம் நிகழும் பொழுது மேன்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக இது பெண்களுக்கு நிறைய பொருந்தாது, ஆண்களுக்கு தான் நிறைய பொருந்தும். ஏனென்றால் திருப்பலி அடக்க நிகழ்வுகளில் பார்க்கும் பொழுது சில கிராமங்களுக்கு சென்றால் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வருகின்ற கூட்டங்களை விட இறப்பு திருப்பலிக்கு அதிகமான மக்கள் வருவார்கள். அது துன்பத்தில் கலந்து கொள்வதற்காகவும் ஜெபிப்பதற்காகவும் ஒரு ஐக்கியத்தை உருவாக்குவதற்காகவும் இருக்கிறது. ஆனால் நமது ஊரில், நமது பகுதிகளில் நடக்கக்கூடிய பல்வேறு அடக்க திருப்பலியில் கலந்து கொள்ளும் பொழுது ஒரு 10 பேர், ஒரு 4 பேர், 15 பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். அதிலும் 4-5 பேர் முழுவதுமாக அவருடைய கவனம் எதில் இருக்கும் என்றால் அதில் இருக்கக்கூடிய 2 மெழுகுதிரி அணையாமல் இருக்க வேண்டும். அதை பொருத்துவது, போய் உட்காருவது, திரும்ப வந்து பொருத்துவது, போய் உட்காருவது அல்ல. ஒரு நேரம் பொருத்தி விடுகிறோம், அது அணைகிறது, அணைந்து போகட்டும். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். தெய்வீக ஒளி இங்கிருந்து தான் வர வேண்டும் ஒளியே, அங்கு ஒளியேற்றுவதனால் ஒன்றுமில்லை. எனவே அதில் நாம் நிறைய நேரங்களில் கவனத்தை சிதற விடுகிறோம். அதில் இருந்து கொண்டு நாம் நிறைய தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். அதுபோல இறந்தவர் வீடில் உடலை எடுக்கச் செல்லும் பொழுது அங்கு நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள், சிரிப்புகள், எக்காலங்கள் இறந்த வீட்டில் செய்வது கிடையாது. மேலை நாடுகளுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்றாலும், சில சமூகங்களுக்கு சென்றாலும் எவ்வளவு மேன்மையாக இறந்தவர்களை வழி அனுப்புகிறார்கள். அதற்கென்று தனி சீருடை, எவ்வளவு அமைதியாக காத்து பொறுமையோடு போய் அடக்கம் செய்கிறார்கள். நமது பகுதிகளில், குறிப்பாக நமது ஊரில் அதை நான் பார்க்கவே இல்லை. இது வீடுகளில் நடக்கிறது, ஆலயத்தில் யாரும் இருப்பதில்லை. அப்படி கொண்டு வந்து கோயிலில் வைத்துவிட்டு எல்லோரும் வெளியே போகிறார்கள். அவுட்ஸ்டாண்டிங் பீப்புள் வெளியே போய் நின்று விடுகிறார்கள். வருகின்ற ஆலயத்திற்கு வருகின்ற ஒரு சிலரும் கந்தலான ஆடைகளை அணிந்து கொண்டு அழுக்கோடு ஈரத்துணியோடு நின்று கொண்டும் நற்கருணையும் வாங்குவார்கள். அதெல்லாம் எப்படி என்பது எனக்கு அது புரிந்து கொள்ளவே முடியவில்லை. நற்கருணை நிச்சயமாக வாங்க வேண்டும், தகுந்த தயாரிப்போடு இருக்க வேண்டும், தகுந்த தயாரிப்போடு இருக்க வேண்டும். அது ஒன்று. மூன்றாவது, கல்லறை தோட்டத்திற்கு செல்லும் பொழுதும் அங்கே அடக்கம் செய்யும் பொழுதும் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் அங்குதான் நகைச்சுவை, அங்குதான் மது அருந்தி கொண்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை எல்லோருக்கும் தெரியும். நமது பாரம்பரியப்படி எப்படி அடக்கம் பண்ணுவார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த இடத்தில் நாட்டாமை செய்து கொண்டு தலையங்கவை காலங்கவை மாலை எடுத்து இங்க போடு, மாலை எடுத்து அங்க போடு என்று சொல்லி கத்தி பேசி உரையாடி சிரித்து அந்த இடத்தில் ஒரு ஜப மனநிலையே போக்கி விடுவது என்பதும் நாம் கூடாது. வருகின்ற காலங்களில் ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை கொடுப்போம். 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 80 ஆண்டுகள் நம்மளோடு இருந்து வாழ்ந்து வளர்ந்து வாழ்ந்து மரித்த ஒருவர் இறக்கும் பொழுது எவ்வளவு வலி நமக்கு இருக்கும். எனவே அவர்களுக்கு பிரியாவிடை கொடுக்கும் பொழுது இந்த பூத உடல் அழிய போகிறது, இதனால் வரை கட்டி தழுவி ஆற தழுவிய அந்த உடல் இனிமேல் ஒருபோதும் நாம் கட்டி தழுவ போவதில்லை. அந்த உடல் நம்மை விட்டு போகும் பொழுது எவ்வளவு ஒரு வருத்தத்தோடு, தனக்கு வந்தால்தான் வலியா, தம் குடும்பத்தார் பக்கத்து வீட்டார் யார் இறந்தாலும் அது எவ்வளவு அமைதியாக இருக்க வேண்டும். அதில் எவ்வளவு சத்தமிட்டு கொண்டு நாம் கத்திக்கொண்டு ஏதாவது செய்து கொண்டு ரொம்ப அரட்டை அடித்து கொண்டு இருப்பது என்பது அது அல்ல. அது உங்களுடைய மனசாட்சியை விட்டு விடுகிறேன். அதை நான் அங்கே போய் சொன்ன சண்டை தான் போடணும். இங்கே சொல்லுகிறேன், அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு எல்லோரும் வாயடக்கத்தோடு இருங்கள். கல்லறை தோட்டத்தில் குருவானவர் ஜெபிக்கும் பொழுதும் கூட இருந்து ஜெபியுங்கள். குறைந்தபட்சம் அமைதியாக இருங்கள். அங்கிருந்து கொண்டு அதை செய், இதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு, உங்க ஃபாதர் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாரு, கயிறை போடு, காலை போடு, தன்னாலே எல்லாம் நடக்கும். யாரையும் நீங்க விட்டுட்டு அடக்கம் பண்ணாம வந்துடுவீங்களா? அடக்கம் பண்ண போறோம், எல்லோரும் போறோம். அடக்கம் பண்ணாம யாராச்சும் திரும்பி வந்திருக்கீங்களா? இல்லை வரதான் விட்டுருவீங்களா? போறதே என்னதுக்கு? அதுதானே போறோம். அப்புறம் எதுக்கு அப்படி போய் இப்படி போய் அங்க பண்ணு இங்க பண்ணு எல்லாம் இல்லை, தேவையில்லை. இந்த நாளில் சிந்தியுங்கள். இன்று மாலையிலும் நாம் போகிறோம், அங்கு போவோம். இன்று கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நாள், இது ஒரு மகிழ்ச்சி நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைய சூழ்நிலை வேறு. மற்ற அடக்க நாளில் எத்தனையோ குடும்பங்கள் மரிக்கிறார்கள், உங்க அன்பிய மக்கள் மரிக்கிறார்கள். எத்தனை பேர் வீடுகளுக்கு செல்கிறீர்கள், எத்தனை பேர் ஆலயத்துக்கு வருகிறீர்கள், எத்தனை பேர் அன்றைக்கு ஆண்டவரை இரக்கமாயிரம் பாடுற கூட ஆள் இருக்காது. நானே பாடிட்டு நானே தான் போனோம். சென்று வா கிறிஸ்தவனை பாடுறதுக்கும் ஆள் இருக்காது. இதெல்லாம் நீ சிந்தித்து பாருங்கள். நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய அன்பத்தில், நம்முடைய பங்கில் ஒரு நபர் இறந்தால் அந்த திருப்பலி நேரத்திற்காவது வந்து ஒரு 50 பேராவது வந்தால் நலமாக இருக்கும் அல்லவா? 4 பேர் 5 பேர் வைத்துக்கொண்டு பாவமாக இருக்கிறது. இந்த ஆன்மா, இந்த உடல் என்ன பாவம் செய்தது? ஆண்டவர் அவர்களுக்கு உறவையே தரவில்லையா? திசையன்விளை பங்கு இந்த ஒரு மிகப்பெரிய சமூகத்தை கொடுத்திருக்கிறாரே, இதில் இருக்கக்கூடிய கொஞ்ச பேராவது வர வேண்டாமா? காக்கைகளை பாருங்கள், ஒரு காக்கா இறந்த எல்லா காக்காவும் சேர்ந்து கூடி நின்று அந்த உடல் அப்புறப்படுத்துற வர அது என்ன கத்துகிறது. அதெல்லாம் பாருங்க. அவனு மனசாட்சிகளை விட்டு விடுகிறேன். வீடாக இருந்தாலும் கோவிலாக இருந்தாலும் அடக்கம் செய்யக்கூடிய கல்லறை தோட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த சம்பவங்களாக இருந்தாலும் அதில் மிகவும் நேர்மையாக, பெருந்தன்மையாக, மௌனமாக ஜபிக்கக்கூடிய மனநிலையோடு இருந்து கொள்ளுங்கள். அது அந்த குடும்பத்தாருக்கு தான் தெரியும். தாயே தந்தையே பிள்ளையை பறிகொடுத்த அவருக்கு இருக்கக்கூடிய வலி அவருக்கு தான் தெரியும். சும்மா போய் நிற்கக்கூடிய நமக்கு ஒருபோதும் தெரியாது. நமக்கு அது மூன்றாவது ஆளுதான். எனவே அங்கு இருந்து கொண்டு நாட்டாமை செய்வதும் அப்படி இப்படி என்று பேசிக்கொண்டு அரட்டை எடுத்து சிரித்து செல்வதும் என்பது கிடையாது. அதிலும் குறிப்பாக இந்த குடித்து விட்டு தயவு செய்து குடிக்காதீர்கள். அப்படி குடிப்பது உங்களுடைய சுதந்திரமாக இருந்து போட்டும். அப்படி குடித்து விட்டீர்கள் என்றால் கோயிலுக்குள்ளாக வந்து அந்த இறந்த உடலின் பக்கத்தில் இருந்து எந்த வேலையும் செய்யாதீர்கள். அதுபோல குடித்திருந்தால் கல்லறை தோட்டத்துக்கு வந்து அங்கு எந்த நாட்டாமை நீங்கள் செய்யாதீர்கள்.
ஒதுங்கிருங்கள், மற்றவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஒரு பக்கம் நீங்கள் குடித்திருக்கிற மதுவின் வாடை ஒரு பக்கம், அதாவது எனக்கு நீங்கள் கட்டளை கொடுப்பீங்க, ஆரம்பிங்க, ஃபாதர் முடிங்க, அப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் எந்த அளவுக்கு மதுவை குடித்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வார்த்தைகளும் தடித்த வார்த்தைகளுமாக வந்து அந்த ஆன்மாவுக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகமாக இருக்கிறது. எனக்கெல்லாம் வருத்தம். பல இடங்களில் பார்க்குறோம், அவனுக்கு அப்படி இப்படிங்கிறாங்க. நம்ம கல்லறை தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள்லாம் எப்படி அநியாயம் செய்கிறவங்கள ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே. சும்மா இருக்க நம்மளை தானே பிடிச்சி போட்டு மேய்க்கிறாங்க. எவ்வளோ கல்லறை தோட்டத்தில் உட்காந்து பெட்டி மேலே மிதிக்கிறாங்க, கல்லறை உட்காந்து மது, சில ஊரில் மது அருந்துறாங்களாம், அங்கே உட்காந்து சீட்டாடுறாங்களாம். நமது ஊரில் இல்லை, தெரியாது, சில ஊர்கள் நடக்குது. அங்கே அமைதியாக இருக்கிறாங்க ஆன்மாக்கள் பாவம். இறக்கும் போதே கேட்க துப்பு இல்லை, இறந்த பின்பு யாரை அவர்கள் கேட்பது? இவை தயவு செய்து இனி வருகின்ற நாட்களில் நாம் அனைவரும் விழிப்பாக இருப்போம். பல முறை பல விஷயங்களை சொன்னாலும் சிலர் திருந்தப் போவதில்லை. திருந்தித்தான் ஆக வேண்டும். கடவுள் திருத்துவதற்கான வாய்ப்பை கொடுத்து விடாதீர்கள். எனவே நாம் திருந்துவோம், மேன்மையாக நடந்து கொள்வோம், நல்ல முறையில், மேன்மையான முறையில். நீங்கள் ஃபாரின்ல நீங்கள் இப்போ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அங்கெல்லாம் பாருங்கள், அப்படி கான்ட்ராக்ட் கொடுத்துருவாங்க. இன்னைக்கு இறந்த நாளைக்கு அடக்கம் செய்ய மாட்டாங்க, ஒரு வாரம் 10 நாள் வைப்பாங்க. யாரும் கதறி கதறி அழ மாட்டாங்க. ஃபுல்லாக ஜெபம், அழகான வெண்மையான ஆடை, நல்லா எல்லாரும் கருப்பு ட்ரெஸ்ஸு அழகாக போட்டு இந்த பேண்ட் வாத்தியத்தோடு கொண்டு போய் நல்லா நிறைய பூக்களாக ஜோடித்து அப்படியே அவங்க அனுப்புறதை பார்த்தா நாளைக்கு நம்ம மோட்சத்துக்கு போயிடும், அப்படி அனுப்புவாங்க. நம்முடைய கலாச்சாரம் மற்ற பகுதியில் இருக்கக்கூடியதை காட்டிலும் ரொம்ப மோசமாக இருக்கிறது. வர வர மோசமாகி கொண்டே போகிறது. எப்படா எவன் சாவான் நமக்கு அது கிடைக்குன்னு சொல்லி இருக்கிற ஆட்களும் இருக்குது. தயவு செய்து அவற்றையெல்லாம் விட்டு விட்டு இனி வரும் காலங்களில், இன்னைக்கு நல்ல ஞாயிற்றுக்கிழமை நல்லா வந்திருக்குது, எனக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு பல நாள் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன், இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. அதை சொல்லுகிறேன், நீ கடவுளுக்கு பயப்படுங்கள், கடவுளுக்கு அஞ்சுங்கள். ஆண்டவர் மீது கொள்ளக்கூடிய அச்சமே ஞானத்தின் தொடக்கம். நமக்கு ஞானமே இல்லை என்பதை நாம் நிரூபிக்க வேண்டாம். மாறாக பெருந்தன்மையோடு, நேர்மையோடு, மேன்மையோடு நடந்து கொண்டு இறந்த ஆன்மாக்களை பத்திரமாக சந்தோஷமாக ஆண்டவரத்தில் அனுப்பி வைப்போம். துயரங்கள் இருக்கும், அழுவாரோடு அழுவோம், சிரிப்பாரோடு சிரிப்போம் என்ற அந்த இறை வார்த்தைகளுக்கு ஏற்ப நடந்து கொண்டு இந்த இறந்த விசுவாசிகள் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த அக்கறை, விவிலியத்தை படித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வரக்கூடிய நிறைய செய்திகளை உள்வாங்கி மிகவும் மேன்மையாக நடந்து கொள்வோம். அதைத்தான் விவிலியத்தில் பல மாந்தர்கள் செய்தார்கள், மிக நேர்மையாக நடந்து கொண்டார்கள் என்று சொல்லி அவ்வாறு நாமும் நடந்து கொண்டு இறைபதம் சேரக்கூடியவர்களை மேன்மையோடு அடக்கம் செய்து அவர்களை ஆண்டவரத்தில் அனுப்புவோம், அவர்களுக்காக ஜெபிப்போம். இன்றும் இறந்து நம்முடைய கல்லறைகளில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள நிறைய ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போம். ஜெபிக்கின்ற தருவாயில் நாம் ஒரு சில நேரங்களில் ஒரு சில நிமிடங்களாவது இன்று மாலையில் நாம் அமைதியாக இருந்து குருவோடு சேர்ந்து பங்கு மக்களோடு சேர்ந்து ஜெபிப்போம்.
ஜெபிப்போம். கூடி ஜெபிக்கின்ற குடும்பம் கோடி நன்மை பெறும் என்பதற்கு போல இறந்தவர்களுக்காக ஜெபிக்கின்ற குடும்பங்களும் கோடி நன்மைகள் பெறும். ஆன்மாக்கள் அவர் அழிவுறவில்லை என்று நம்புகிறோம். அந்த ஆன்மாக்கள் நமக்கு நிச்சயமாக உதவி செய்கின்றன என்பதுதான் ஃபுல்டன் ஜீன் சொல்லுகிறார். அதை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நாம் பல நேரங்களில் அனுபவித்திருக்கிறோம். நம் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களை தந்தை தாய் அவர்களை நினைத்து செல்லும் பொழுது நிச்சயமாக உதவி செய்வார்கள். இங்கு இருக்கக்கூடிய யாராவது என்னுடைய அம்மா பாவி என்று சொல்ல முடியுமா? என் தகப்பன் பாவி என்று சொல்ல முடியுமா? பாவம் செய்திருந்தாலும் அவர்கள் புனித நிலைக்கு நம்முடைய ஜெபத்தாலும் தபத்தாலும் அவர்கள் திருப்பலியினாலும் அவர் நிச்சயமாக செல்ல வேண்டும். நம்முடைய நம்பிக்கை அது. இந்த நம்பிக்கையை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொள்ளாமல் மேன்மையாக நடந்து கொள்வோம். கடவுளின் ஆசிரியை பெற்றுக் கொள்வோம். ஆமன்.